Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம கடையோட டின்னர் சீரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். டின்னர் சீரீஸில் நம்ம சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் பண்ண பரோட்டா அப்புறம் சிக்கன் சால்னா இதை தான் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். பரோட்டா பார்த்திங்கன்னா நல்லா சவுத் சைடில் போடுற மாதிரி நல்லா வீசி போட்டு செய்ய போகிறாங்க. அதோட ரொம்ப டேஸ்டியான சிக்கன் சால்னா ரெண்டுமே எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோ மைதா மாவு எடுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு ஒரு அரைக்கை வந்து உப்பு, அப்புறம் அதே அதே அளவுக்கு சர்க்கரை, இது ரெண்டுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுக்க போகிறாங்க. அதை எப்படி பிசைகிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா மாவையுமே வந்து நல்லா பிசைஞ்சிட்டாங்க. இப்போ உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவும் தனியாக மாவாக இல்லாத மாதிரி ஃபுல்லாக வந்து பிசைஞ்சு எடுத்துருவாங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊற வைக்கணும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு கவர் போட்டு வந்து நல்லா ஊற வச்சு வச்சுடுவாங்க. இப்போது ஊற வச்சதை வந்து நல்லா சின்ன சின்ன கோலியாக போட்டு எடுத்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி வந்து நல்லா சப்பாத்தி கட்டை வச்சு இப்படி நல்லா தேய்ச்சி பாருங்கள் எப்படி வீசுகிறாங்கன்னு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே அவ்வளோவா செய்ய மாட்டாங்க. சவுத் சைடில் ஊர் சைடில் தான் இந்த மாதிரி வீசுவாங்க. நம்ம கடையில் அதே மாதிரி வந்து வீசி வந்து போடுவாங்க. அவ்வளோதான். பாருங்கள், வீசி எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா பரோட்டா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எவ்வளோ நல்லா வீசுகிறாங்களோ அதை பொறுத்து தான் அதோட சாஃப்ட்னஸ் அப்புறம் அதோட டேஸ்ட்டும் இருக்கும். பரோட்டானாலே இந்த மாதிரி வீசி போட்டால் தான் வந்து நல்லா இருக்கும். அதனால நல்லா வந்து வீசிப்பாங்க. பாருங்கள், அது நல்லா லேசாக நல்லா தின் லேயராக வர வரைக்கும் அதை வந்து வீசுவாங்க. வீசிட்டு அதை வந்து கோலி மாதிரி போட்டுப்பாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி வீசி கோலியாக வந்து போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள்.
நல்லா மேலே பன் மாதிரி இருக்கா அந்த மாதிரி வரணும். அப்போ தான் வீசினது வந்து நல்லா தெரியும். இப்போது அந்த மாதிரி வந்ததை எடுத்து இந்த மாதிரி கையிலேயே வந்து தேய்ச்சி அப்படியே எடுத்து கல்லில் போடணும். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி கட்டையில் ப தேய்க்கிறத விட இந்த மாதிரி கையிலே தேய்ச்சிங்கன்னா தான் அந்த லேயர் லேயராக வந்து பரோட்டாவில் வர்றது வந்து நல்லா வரும். அதுக்காக எடுத்து அப்படியே கையிலேயே வந்துட்டு எண்ணெயை லைட்டாக கையில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கையிலேயே ப்ரெஸ் பண்ணிட்டு போட்டால் அந்த லேயர் வந்து அவ்வளோ நல்லா வரும். இப்போ எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணது எல்லாத்தையுமே எடுத்து கல்லில் வந்து போட்டுடுறாங்க. அவ்வளோதான். எவ்வளோ தின் லேயராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வீசி கையிலேயே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி போடுறதுனால நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் பரோட்டா, ஹார்டாக இல்லாமல். பாருங்கள், அவ்வளோதான் வெந்துட்டுருக்கு. அவ்வளோதான் வெந்துருச்சு. அந்த லேயர் லேயராக இருக்கிறது பார்த்திங்கன்னா தெரியும். வேக வச்சுட்டாங்க. இப்போ வேக வச்சது எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. இப்போ இந்த வேக வச்சதுக்கப்புறம் கடைசியாக இதை அடிப்பாங்க. அதில் இன்னும் ரொம்ப நல்லா ஆகிடும் பரோட்டா. பாருங்கள் எப்படி அடிக்கிறாங்கன்னு. நல்லா சுட சுடவே இதை வந்து அடிச்சிடணும் இந்த மாதிரி. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து அடித்து வச்சுருவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பரோட்டா நல்லா லேயர் லேயராக வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. இப்போ பரோட்டா வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து சிக்கன் சால்னா எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் இது சோம்பு போட்டு நல்லா வந்து பொரிய விடுறாங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் நறுக்குனது, பெருசு பெருசாக நறுக்குனது, அதோட வந்து பச்சை மிளகா நல்லா கீறினது அதையும் போட்டு வந்து நல்லா வதக்கி விட போகிறாங்க. இப்போ நல்லா வதக்குறாங்க. இதோடையே சேர்த்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து போட்டுடுறாங்க. இந்த இடத்துலையே மஞ்சத்தூள் போடுறது ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் இங்கேயே மஞ்சத்தூள் போடுறாங்க. இது வதங்க வதங்க ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் இங்கேயே போட்டுடுறாங்க. இப்போ இது போட்டு லைட்டாக கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதிலே வந்து புதினா புதினா நல்லா வந்து நல்லா ஒரு அரைக்கட்டை எடுத்து நல்லா கழுவி சின்ன சின்னதாக வந்து நறுக்கி அதை வந்து இதில் வந்து போட்டு இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ புதினாவும் இது சேர்த்து வதங்கி அந்த புதினா ஃப்ளேவர் வந்து நல்லா வந்துட்டு இருக்கும் போது நல்லா பழுத்த தக்காளி நல்லா வந்து ஒரு ஆறு ஏழு தக்காளியை வந்து நறுக்கி இதோட போட்டுக்கிறாங்க.
இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், புதினா இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி வரணும். அதுக்கு இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருவாங்க. அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வந்து ஒரு ஒரு மூணு பல்லு பூண்டு, பெரிய பூண்டு வந்து போட்டு, அப்புறம் நல்லா வந்து ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அது ரெண்டுத்தையுமே வந்து அரைச்சி இதோட போட்டு நல்லா வந்து இப்போ வதக்கி விடுறாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா கறி அதை வந்து நல்லா மஞ்சள் போட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுருக்காங்க. அதை எடுத்து இப்போ இதோட சேர்த்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வே தக்காளி வதங்கினதில் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் வந்துடும். அதில் தான் நம்ம இந்த கறியை போட்டு நல்லா வதக்குறோம். இப்போ ரெண்டும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ இதில் மசாலா வந்து போடுறாங்க. சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா போட்டு கொஞ்சமாக வந்து தனியாத்தூள், அதுக்கப்புறம் மிளகா பொடி அதை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ இந்த மசாலா கறி இது எல்லாமே சேரணும். அதனால் வந்து நல்லா கொதிக்க விடணும். இதை வந்து அதனால் இப்போ வேறு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடுறாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா கொதித்து நல்லா கொஞ்சம் நுர கட்டி வருது. இப்போ இந்த நுர கட்டி வரும்போது தேங்காய் நல்லா வந்து ஒரு ஒரு தேங்காய் வந்து நல்லா அரைச்சி அந்த தேங்காய் பாலையும் இதோட ஊற்றி வந்து நல்லா கொதிக்க விடுறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா கொதித்து வந்துருச்சுன்னு. அவ்வளோதான், நல்லா சிக்கன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. உள்ளே இருக்க கறியெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். நல்லா வந்து அந்த ஃப்ளேவரும் வந்து நல்லா இறங்கியிருக்கும். அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே எடுத்து வச்சுட்டா சிக்கன் சால்னாவும் ரெடி. பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கே வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இந்த பரோட்டாக்கு இந்த சுட சுட இருக்கிற சிக்கன் சால்னாவை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம கடையோட வீடியோஸ்க்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.